வணக்கம் மக்களே. இப்போ நம்ம அருமையான அற்புதமான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ரெண்டு வகை பருப்பு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு. இதை ரெண்டையுமே நம்ம ஒன்றாவே ஒரு பவுலில் சேர்த்து அதை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு அதுக்கு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடணும். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே இந்த குழம்புக்கு தேவையான ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியையும் ஊற வச்சு வச்சிடலாம். இப்போ பருப்பு ஊறிடுச்சு, அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கணும். இது கரெக்டான பதம். இப்போ வந்து இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு இந்த அரைச்ச பருப்புக்கு கொஞ்சம் பெருஞ்சீரகம், வெங்காயம், உப்பு, கொத்தமல்லி இதையெல்லாம் சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுட்டு உருண்டையாக பிடிச்சி வேக வச்சிடணும். வேக வச்சு குழம்போடு சேர்க்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கடாய் வச்சு வறுக்க வேண்டிய பொருள்லாம், தாளிக்கிற பொருள்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, பூண்டு இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கின பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதுவும் கூட சேர்த்துக்கணும். இது சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு நான் வந்து ஆல்ரெடி புளியிலே சேர்த்து கரைச்சி ஊற்றியாச்சு. அதால் உப்பு போட வேண்டாம். நீங்கள் தனியாக கூட உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து கலந்து விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதையும் நம்ம இதுவும் கூட சேர்த்துடணும். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். இது இந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பருப்பு உருண்டைகளை எடுத்து நம்ம இதுவும் கூட ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க விடணும். ஒரு நல்லா 10 நிமிஷம் வேக இருந்ததுன்னா அந்த குழம்புல இருக்கிற எல்லாமே அது அப்சர்வ் பண்ணிக்கும். காரம், புளிப்பு எல்லாம் அப்சர்வ் பண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அருமையான பருப்பு உருண்டை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது பவுலில் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதனுடைய முழு வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைச்சிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன்.